அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன். அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். அபிஷேக ஒலிவ மரம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். நானும் அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன். என்னை காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. என்னை காப்பாற்றும் காவலர் நீரே, அயராது நீர் பாய்ச்சுவீரே. என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே. என் தேவைகள் யாவையும் சந்திப்பவரே, எந்த சேதமும் இன்றி காப்பவரே. நானும் அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், சமூகத்தில் வாழ்கின்றவன்.
உம் அன்பையே நம்புபவன். அபிஷேக ஒலிவ மரம் உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், உம் அன்பையே நம்புபவன், உம் அன்பையே நம்புபவன். Praise the Lord. இந்த காலை வேளையில் GOOD START, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற தொடர் போதனையில், தொடர் செய்தியில் உங்களை மீண்டுமாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த நாள்லையும் கிறிஸ்துவுக்குள்ள என் வழியை வாய்க்க பண்ணுகிறவன் என்ற சத்தியத்தை நாம் வேத வசனத்தின்படி தியானிக்க இருக்கிறோம். யோசுவாவின் புத்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. இப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். வசனம் இதை தான் சொல்லுது பாருங்க. எப்போ நம்மளுடைய வழியை வாய்க்க பண்ண முடியும், எப்போ நம்ம புத்திமானாய் நடந்து கொள்ள முடியும்னா, நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருக்கும்போது. பாருங்க, இந்த இடத்துல மோசேக்கு அப்புறம் யோசுவா லீடராக மாறுறாரு. அப்போ அந்த லீடர்கிட்ட தேவன் சொல்லுகிற வார்த்தைகளாக தான் இந்த வசனங்கள் இங்கே வாசிக்கப்படுது. அப்போ நியாயப்பிரமாண புஸ்தகங்கிறது மோசேயினிடத்துல தேவன் சொன்ன வார்த்தைகள், வசனங்கள், அவங்க எப்படி வழிமுறைகளை நடக்கணும், எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்த விதங்களை அவர்கள் ஒரு புஸ்தகமாக எழுதியிருக்கிறார்கள். அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எதுக்கு ஒப்பாக இருக்குதுன்னா, தேவ வார்த்தைக்கு ஒப்பாக இருக்கிறது. அப்போ யோசுவாட்ட சொல்லும்போது இந்த வசனத்தின்படி தேவ வார்த்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி. பாருங்க, இன்னைக்கு இந்த வசனத்தில் இருக்கிற முக்கியமான 3 காரியங்களை தான் பார்க்க போகிறோம். நியாயப்பிரமாண புஸ்தகங்கிறது முதலாவது என்னன்னு நான் சொல்லிட்டேன். தேவனுடைய வார்த்தைங்கிறத தான் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏன்னா மோசேக்கு தேவன் அவர் முகமுகமாய் வந்து கொடுத்த வார்த்தைகளை தான் அவர் பிரமாணங்களாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். அதை தான் யோசுவாவும் ஃபாலோ பண்ணணும், அதன்படி தான் மக்களை வழி நடத்தணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனையும் யோசுவாக்கு இந்த இடத்துல தேவன் கொடுக்கிறாரு. அப்போது முதலாவது தேவனுடைய வார்த்தை நம் வாயை விட்டு பிரியாதிருக்க பிரியாதிருப்பது முக்கியமாக இருக்கிறது. அதுக்கு அடுத்த காரியம், அதில் என்ன எழுதி இருக்கிறதோ அதின்படி செய்ய கவனமாக இருக்கும்படி. பாருங்க, அதின்படி செய்ய நம்ம கவனமாக இருக்கணும். அதை வாசிக்க கவனமாக இருக்கக்கூடாது. டெய்லியும் நம்ம ரீட் மட்டும் பண்ணக்கூடாது. தேவ வார்த்தையை செய்ய கவனமாக இருக்கணும். மூன்றாவது காரியம், அதை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, இதே வசனத்தை நம்மளுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பில் keep this book of the law always on your lips, meditate on it day and night, so that you may be careful to do everything written in it, then you will be prosperous and successful. பாருங்க, இந்த இடத்துல உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லியிருக்கிறாங்க. ஆங்கிலத்தில் அதை செழிப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ராஸ்பரஸ் அண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அப்போ தேவனுடைய வார்த்தையை நம்ம கை கொண்டு அது நம்மளுடைய வாயை விட்டு பிரியாது இருக்கும்போது, அதை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருக்கும்போது, அதை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்ய கவனமாக இருக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாய் மாறுகிறது. நம்ம செய்கிற எல்லாம் வாய்க்க பண்ணுகிறவராய் தேவன் அதில் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, உலகத்துக்கு முன்னால் நம்மளை புத்திமானாய் மாற்றுகிறதும் தேவ வார்த்தையாக இருக்கிறது. இந்த தேவ வார்த்தையை இந்த டே அண்ட் நைட், இரவும் பகலும் தியானிக்கிறது அப்படின்னா ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, இரவு பகலை எதுக்கு ஒப்பாய் சொல்கிறாங்கன்னா கான்சியஸ் சப்கான்சியஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது பகலில் நம்ம செய்கிற வேலைகளை கான்சியஸாக செய்வோம். அதே இரவில் நம்ம தூங்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் ரெஸ்டில் இருக்கும் பாருங்க. ஆனால் இந்த வசனத்தின்படி நம்ம கான்சியஸாக இருக்கும்போதும் தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை தியானித்து அதன்படி செய்ய கவனமாக இருக்கிறபடியே நம்மளுடைய சப்கான்சியஸ்லேயும் அதே மாதிரி நம்ம எப்போ தூங்கி கொண்டு இருக்கும் பொழுதும் கூட தேவ வார்த்தை நம்மளுடைய எண்ணங்களில் அப்படியே இருக்கணுமா பாருங்க. அப்படி இருக்கிறது தான் தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் தியானமாய் இருப்பது என்று எழுதியிருக்கிறது. இதை இந்த மாதிரியும் சொல்லலாம். அப்புறம் இரவும் பகலும்னா 24/7 24 மணி நேரமும் தேவ வார்த்தையின்படி செய்ய கவனமாக இருக்கணும். பாருங்க, தேவ வார்த்தைங்கிறது இங்கே கிறிஸ்துவ குறிக்குது. தேவன் ஆதியில வார்த்தையாக இருந்தார், அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. அப்போது அந்த வார்த்தை தான் மாம்சமாகி நம்மளுக்கு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் நமக்காக பிறந்து ரட்சிப்பை நமக்காக கொடுக்கும்படியாய் சிலுவையில் தன்னுடைய உயிரையே கிரயமாய் கொடுத்து நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அவருடைய போதனைகளை, அவருடைய சத்தியத்தை, அவரே வழி, அவரே சத்தியம்னு சொல்லியிருக்கிறாரு. நானே மெய்யான ஒளின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ முதலாவது நம்ம ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை விட்டு பிரியாதிருக்கிறது அவசியமாக இருக்கிறது. கிறிஸ்துவை விட்டு பிரியாதிருப்பாயாக. அடுத்தது கிறிஸ்து சொல்லியிருக்கிற எல்லா காரியங்கள்லையும் நாம் செய்ய கவனமாக இருந்து அவரை இரவும் பகலுமா நம்ம தியானிக்கும் போது இயேசு கிறிஸ்துவை நம்மளுடைய கான்சியஸ்லையும் சப்கான்சியஸ்லையும் வைக்கும் பொழுது நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கிறதா இருக்குது. நம்ம ப்ராஸ்பரஸாக மாறுறோம் பாருங்கள், செழிப்பாய் மாறுது நம்மளுடைய வாழ்க்கை, சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக மாறுது. இந்த வசனம் காலை நேரத்தில் இன்று வாரத்தில் முதல் நாளாக இருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையானது இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இந்த சத்தியத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய் தேவன் இந்த செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, தேவனை விட்டு பிரியாதிருப்பாயாக. தேவனை விட்டுனா தேவனுடைய வார்த்தை நம்ம கையில் இன்னைக்கு தேவ வார்த்தை பைபிள்ங்கிற இடத்துல ஃபுல்லாகவே தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். அதில் உள்ள ஆசீர்வாதங்கள், அங்கே எப்படி நம்ம நடக்கணும் வாழ்க்கையில், முதலாவது எப்படி நம்ம வேலைகளை துவங்கணும், குடும்பங்களை எப்படி நம்ம துவங்கணும், குடும்பங்கள் உள்ள உறவுகளை நம்ம எப்படி கையாளணும், எல்லாவற்றையும் பாருங்க இந்த வேத வசனம் எழுதி வைத்திருக்கிறார்கள். பாருங்க, இதை தான் மோசேக்கும் கொடுத்தாரு. நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் மோசேக்கு கொடுத்ததும் அதே வார்த்தை தான், யோசுவாவுக்கு கொடுத்ததும் அதே வார்த்தை தான். ஆனால் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை மோசே பல வருஷ காலங்களாக வந்து அப்படியே வழி நடத்திட்டு போனார். ஆனால் இன்னைக்கு சொல்கிறாங்க, இது வந்து அந்த காலத்துக்கு கரெக்டாக இருக்கும், இப்போ இருக்கிற உலகத்துக்கு இதில் இருக்கிறதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறது, அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குமே, கலாச்சாரம் மாறுது, எல்லாமே நம்ம வாழ்க்கை முறையே மாறுதுன்னு சொல்லி நிறையா காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு மோசேக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு அப்புறம்தான் பாருங்க யோசுவாவே லீடர் ஆயிருக்கிறாரு பாருங்க. அப்போ அவங்களுக்குள்ள எவ்வளோ வாழ்க்கை முறை மாறி இருக்கும், அவங்களுடைய கலாச்சார வேறுபாடுகள் எப்படியெல்லாம் அவங்க மாறுபட்டிருப்பாங்க, எவ்வளவு சந்ததிகள் அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க, ஜெனரேஷன் ஜெனரேஷனாக மாறி இருப்பாங்க. சிறியவர்கள் வந்து இப்போ அவங்க மூப்பர்களாக மாறி இருப்பாங்க. அப்போ எப்போ எவ்வளோ எந்த காலகட்டம் வந்தாலும் தேவனுடைய வார்த்தை என்றென்றைக்கும் மாறாது. அது அவர் அன்னைக்கு சொன்னதை தான் எல்லா காலங்கள்லையும் சொல்றாரு. அது 3 காலங்கள்லையும் எப்பொழுதும் மாறாததா இருக்கிறது. கடந்த காலத்துல என்ன தேவன் சொன்னாரோ அதுதான் எதிர்காலத்துக்குள்ள வார்த்தையுமா இருக்கிறது, நிகழ்காலத்துக்குள்ள வார்த்தையுமா இருக்கிறது. அவர் உங்களை செழிப்பேன், செழிக்க வைப்பேன், உன் கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாம் வாய்க்க பண்ணுவேன்னு அன்னைக்கு எழுதியிருக்கிறாருன்னா இன்னைக்கு நிகழ்காலத்திலையும் அது அப்படிதான் நடக்கும், உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கும் அது அப்படிதான் நடக்குங்கிறத முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
முதல்ல நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய வாயிலிருந்து தேவ வார்த்தை பிரியாது இருக்கணும் பாருங்க. நம்ம கான்சியஸாக இருக்கும்போது கூட தெய்வ வார்த்தையை தான் பேசணும், ஆசீர்வாதத்தை தான் பேசணும். ஆகாது, முடியாது. பாருங்க, இயேசு அப்படி தான் வாழ்ந்து காட்டினார் பாருங்க. அந்த வார்த்தை மாம்சமாகி பூமியில் நடமாடும் போது அவர் வாயிலிருந்து செழிப்பான வார்த்தைகள் வந்துச்சு, ஆசீர்வாதமான வார்த்தைகள் வந்துச்சு, குணமாக்கும் வார்த்தைகள் தான் வந்துச்சா பாருங்க. அவர் நமக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டாரு, அப்படி வாழ முடியும். உலகத்தில் ஆசீர்வாத வார்த்தைகளை மட்டுமே வாயிலிருந்து பேசி ஆசீர்வாத வாழ்க்கையில் நம்ம வாழ முடியும், செழிப்பாய் வாழ முடியுங்கிறதுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி நமக்கு இந்த பைபிள்லையும் அதை எழுதி கொடுத்துருக்கிறாரு பாருங்க, எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்மளோட வாழ்க்கை முறையை, இந்த கலாச்சாரம் வேறுபாடுகள் இல்லை, நாங்கள் நியூ ஜெனரேஷன், இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வேறு, டெக்னாலஜி வேறு, இப்படிங்கிற காரணங்கள், இப்படிங்கிற சாக்கு போக்கெல்லாம் ஓரம் தள்ளிட்டு தேவ வார்த்தை என்றென்றும் மாறாதது, அது நிலையானது, அது எப்பொழுதும் யாருக்காக இருந்தாலும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற தேவ பிள்ளைகளுக்கு அது அப்படியே அது வாய்க்கும், அது அப்படியே நடக்குங்கிற விசுவாசத்தை உரியவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க அவங்க வாயிலிருந்து எந்த அவிசுவாச வார்த்தைகளையும் சொல்ல மாட்டாங்க பாருங்க. எல்லாமே விசுவாச வார்த்தைகள், தேவன் கொடுத்த விசுவாச வார்த்தைகள் தான் நம்ம வாயை விட்டு பிரியாது இருக்கணும். பிரியாது இருக்கிறத மாத்திரம் இல்லை பாருங்க, ரீட் பண்ணிக்கிட்டே பிரியாது இருக்கிறதா, பிரியாதிருப்பதாக என்று சொன்னதோடனே நம்ம ஒருவேளை வசனத்தை வாசிச்சுக்கிட்டே இருக்கணும் போல, பைபிளை 24 மணி நேரமும் தியானிக்கிறதுனா ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது போல அப்படின்னு கிடையாது. அது முக்கியம்தான். ஆனால் வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படி எல்லாம் நீ செய்ய கவனமாக இருக்கும்படி. பாருங்க, ரீட் பண்ணுறது மாத்திரம் இல்லை, வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, இல்லை மனப்பாடம் பண்ணுறது மாத்திரம் இல்லை, அதன்படி செய்ய கவனமாக இருக்கும்படி. அப்போது வார்த்தைகளை நாம் அப்படியே ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஆக்ஷனாக மாற்றணும் பாருங்கள். அப்படி ஆக்ஷனாக மாற்றும் போது தான் நம் வழியை நாம் வாய்க்க பண்ணுகிறவர்களாய் மாறுகிறோம், நம்மளுடைய வழியை செழிப்பாக மாற்றுகிறவர்களாக இருக்கிறோம். ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை தேவன் நமக்கு கொடுக்க முடியும், நம்ம அதை சுதந்திரித்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த பாடலை கூட உம் வசனம்தான் பசியாற்றும் உணவுன்னு சொல்லி பாடுறோம். உம்முடைய பிரசனம்தான் அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தையினுடைய மேன்மையை சொல்லி அவர் ஆராதிக்கிறோம் பாருங்க. இந்த காலை வேளையில் நம்ம கண்களை மூடி அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுவோம். அந்த வார்த்தையின்படி நம்ம நடக்க கவனமாக இருப்போம். அதின்படி அதில் பிரியமாக இருந்து நம்மளுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது ஆசீர்வாத வார்த்தையாக இருக்கட்டும், அபிஷேகம் நிறைந்த வார்த்தையாக இருக்கட்டும், அது இன்னொருத்தவங்க கூட பேசும்போதும் சரி, நம்ம பிள்ளைகளோட பேசும்போதும் சரி, அவங்கள சபிக்கிற வார்த்தைகளாகவோ இல்லை அவிசுவாச வார்த்தைகளாகவோ இல்லாமல் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை நம்ம பேசுவோம். ஏன்னா தேவன் வார்த்தையாக இருக்கிறார். அந்த வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் சூப்பர் நேச்சுரலாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சேர்க்கும் பாருங்க. தொடர்ந்து கண்களை மூடி ஜெபிப்போம் பாருங்க. இந்த காரியத்துக்காக, தேவன் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக, இந்த காலை வேளையில் புறப்பட்டு வெளியில் வேலைக்காக போகிறவங்களுக்கு இன்னைக்கு கொடுத்த இந்த சத்திய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துவோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. தேவ ஆவியானவரே, எங்களோடு பேசியிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாயை விட்டு பிரியாதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, தேவ வார்த்தை பிள்ளைகளுடைய வாயை விட்டு பிரியாதிருக்கும்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த வசனத்தை தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் புரிந்து கொள்ளும் விதமாக ஆண்டவரே, புரிந்து கொள்ளுதல் மாத்திரமல்ல, அதன்படி செய்ய கவனமாயிருக்கிற பிள்ளைகளாக ஏற்ற ஞானத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குங்க ஆண்டவரே. கொடுத்திருக்கிற தயவுக்காய் நன்றி. எங்களுடைய வழியை நான் வாய்க்க பண்ணுகிறவனாய், கிறிஸ்துவுக்குள் என் வழியை வாய்க்க பண்ணுகிறவன் என்ற இந்த வார்த்தை எங்களுடைய உள்ளத்தில் பொறிக்கப்படட்டும் ஆண்டவரே, ஆழமாக எழுதப்படட்டும் ஆண்டவரே. எந்த வேலை செஞ்சாலும் அது வாய்க்க பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறதுனா நாங்கள் வார்த்தைக்கு கீழாக இருக்கிறோம், வார்த்தைக்குள்ளவர்களாக இருக்கிறோம், வார்த்தை உள்ளவர்களாக இருக்கிறோம் தகப்பனே. இந்த வெளிச்சம் பிள்ளைகளுக்கு போய் சேரட்டும். இந்த வெளிச்சத்தின் பாதையில் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பாகவும் சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பையும் டேஸ்ட் பண்ணட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட செழிப்பின் வாழ்க்கையில் இந்த வாரத்தில் எங்களை கடந்து போகும்படி இந்த முதல் நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி தகப்பனே. பிள்ளைகளை அப்படிப்பட்ட ஆசீர்வாத வார்த்தைகளை கூறி நான் ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய சமாதானம் உண்டாகிறதற்காக நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வசனம் அவர்களுக்கு பசியாற்றுகிற உணவாய் மாறுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அவர்களை காப்பாற்றுகிற காவலர் நீர், நீர் அயராது அவர்களுக்கு நீர் பாய்ச்சுகிறீர். நீரே ஜீவ ஊற்று என்ற எல்லா காரியத்திலும் பிள்ளைகள் உறுதியாயிருக்க, பிள்ளைகளுடைய இருதயங்கள், பிள்ளைகளுடைய எண்ணங்கள் எல்லாம் மறுரூபமாகட்டும் ஆண்டவரே. நீர் தேவைகளை சந்திக்கிறீர். எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். உம் வசனம்தான் பசியாற்றும் உணவு, உம் பிரசனம்தான் தாகம் தீர்க்கும் தண்ணீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நீரே என் வெளிச்சமும் மீட்புமானீர், நீரே என் ஜீவனின் பலனானீர். நானும் அபிஷேக ஒலிவ மரம், உம் ஆலயத்தில் நடப்பட்டவன், உம் சமூகத்தில் வாழ்கின்றவன், அன்பையே நம்புபவன், உம் அன்பையே நம்புபவன், உம் வார்த்தையை நம்புபவன், உம் அன்பையே நம்புபவன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.